இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு தமிழ் பெண் அமைச்சரானார். இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்தின் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை சத்திய பிரமாணம் இன்று நடைபெற்றது. வரலாற்றில் முதல் முறையாக ஒரு தமிழ் பெண் அமைச்சரானார். இதில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்துறை கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக மாத்தறையில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் முதல் முறை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக விஜித ஹேரத் அவர்களும், கடற்தொழில் மற்றும் நீரியல் நீரியல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும், கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராக பேராசிரியர் உபாலி பன்னிலகே அவர்களும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார அவர்களும், இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே அவர்களும், வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க அவர்களும், வலுசக்தி அமைச்சராக குமார ஜெயகடி அவர்களும், சுற்றாடல் துறை அமைச்சராக வைத்தியர் தம்மிக்க படபெந்தி அவர்களும், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக பேராசிரியர் கிருசாந்த அபேசேன அவர்களும், தொழில் அமைச்சராக பேராசிரியர் அனில் ஜெயந்த பர்னாண்டோ அவர்களும், பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சராக ஆனந்த விஜேபால அவர்களும், போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக விமல் ரத்நாயக்க அவர்களும், பெருந்தோட்டத்துறை சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சராக சமந்த வித்யாரத்ன அவர்களும், புத்த சாசன மத கலை கலாசார விவகாரங்கள் அமைச்சராக பேராசிரியர் ஹினிதும்ம சு சுனில் செனவி அவர்களும், விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சராக கே டி லால்காந்தா அவர்களும், சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும், கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக சுனில் ஹந்தின்னெத்தி அவர்களும், நகர அபிவிருத்தி மற்றும் கட்டுமானத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக்க அவர்களும், அரசு நிர்வாக உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சராக பேராசிரியர் சந்தன அபேரத்ன அவர்களும், மொத்தமாக இருபத்தி ஓரு அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.